Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திருப்பூர் கிருஷ்ணன் இந்த நாளில் நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கோகுலாஷ்டமி வருது, கிருஷ்ணர் கதை ஒன்று. நீங்களும் கிருஷ்ணர், நானும் கிருஷ்ணன், ஒரு கிருஷ்ணர் கதை.
இந்த கதையினுடைய தலைப்பு மூன்று கத்திகள். அர்ஜுனனுக்கு ரொம்ப கர்வம் வந்துருச்சு. கண்ணனுடைய பக்தன் நான் அப்படிங்கிறதுனாலேயே கர்வம். கண்ணன் மேலே தன்னை விட பக்தி செலுத்துறவங்க யார் அப்படிங்கிற ஒரு நினைவு. இதை கண்ணன் புரிஞ்சுக்கிட்டான். புரிஞ்சுக்கிட்டு அவன் சொன்னான், நல்லது, இங்கே வந்து ஒரு பெண்மணி இருக்கா, அந்த பெண்மணி கிருஷ்ண பக்தை, அதனால அவளை போய் நம்ம சந்திப்போம். நீ ஒரு பெண்ணா வேஷம் போட்டுக்க, ஏற்கனவே பிருகநிலையா பெண்ணாக இருந்தவன் தான் நீ, நானும் பெண்ணா வேஷம் போட்டுக்கிறேன். இன்னைக்கு இரவு அவள் வீட்டில் போய் அவளை பார்த்துட்டு வருவோம்னு கூப்பிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் போய் கதவை தட்டுறாங்க. இரவு ஒரு 8:30 மணி 9 மணி இருக்கும். அந்த அம்மா வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தவர்கள் இவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி நாங்கள் வழிப்போக்கர்கள், பெண்களாக இருக்கிறதுனால பாதுகாப்பு இல்லை, இந்த இரவு இங்கே தங்கிட்டு நாளைக்கு காலையில் போகிறோம்னு சொன்னோடனே அதுக்கு என்ன வாங்க, பூஜை நடந்துட்டுருக்கு, பூஜையில் கலந்துட்டு போங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுட்டு உறங்கலாம்னு அவங்க கதவை பூட்டிட்டு பூஜை அறைக்கு அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. பூஜையில் 3 கத்தி இருக்குது. ஒரு சின்ன கத்தி, ஒரு நடுத்தர கத்தி, ஒரு பெரிய கத்தி. அந்த கத்தியை மலர் தூவி அவங்க வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அர்ஜுனன் ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்க்குறான். கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய ஆச்சரியத்தை பார்த்துக்கிட்டே இந்த பெண்மணிகிட்ட கேட்குறாரு, என்னம்மா என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு. இல்லை, நான் கிருஷ்ண பக்தை, கிருஷ்ணனுக்கு 3 விரோதிகள் இருக்காங்க, அந்த 3 பேரையும் கொல்றதுக்கு நான் 3 கத்தி தயார் பண்ணுறேன், அதுக்கு மந்திர உரு ஏற்றி சக்தியை நான் ஏற்படுத்திட்டு இருக்கேன், உங்களை நேரில் பார்க்குறப்போ கொல்றதுங்கிறது தான் என்னுடைய முடிவுன்ற அவ. அப்போ கிருஷ்ணர் கேட்குறாரு, அது என்ன சின்ன கத்தி வச்சுருக்காருன்னா, அது வந்து குசேலருக்கு, குசேலரை சந்திக்கிறப்போ அவர் நான் கொல்றதுக்கு அந்த கத்தியை தயார் பண்ணுறேன். அது எதுக்குமா அவரை கொல்ற, அவரும் கிருஷ்ண பக்தர் தானே அப்படின்னு கேட்குறாரு. கிருஷ்ணன் கிடையாது, இல்லை பெண்மணியாக இருக்கார். அந்த அம்மா சொல்கிறாங்க, முட்டாள், அவங்க வெண்ணையை தின்ன வாயில் அவலை கொடுத்துருக்கோம், அந்த அவல் எவ்வளோ இந்த நாக்கில் உறுத்தும், அப்படிலாம் செஞ்சவனை நான் விட்டுற முடியாது, அதனால் கட்டாயமாக அவனை கொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் யோசிச்சுட்டு சொல்கிறாரு, இல்லைம்மா, கிருஷ்ணனே விரும்பி தானே இந்த அவலை சாப்பிட்டான், அவர் வச்சுக்கிட்டு இருந்தார், அவன் பறிச்சான், அதனால் தண்டனை கொடுக்குறதுனா கிருஷ்ணனுக்கு சேர்த்துல கொடுக்கணும், அது தப்புன்னு ஒன்று யோசிச்சுட்டு, சரி நீங்கள் சொல்கிற நியாயம் எனக்கு இப்போ தான் புரியுது, இந்த கத்தியை எடுத்துடுறேன்னா அந்த கத்தியை எடுத்து வீசிடுறான். நடு கத்தி யாருக்குமா அப்படின்னு கேட்குறான். பாஞ்சாலிக்குன்றா. பாஞ்சாலி ஏன் கொல்லணும்னு கேட்குறாரு கிருஷ்ணர். இதெல்லாம் அர்ஜுனன் கேட்டுக்கிட்டே இருக்கான். இப்போ அந்த அம்மா சொல்கிறா, இல்லை அவளுக்கு பாஞ்சாலிக்கு ஒரு பிரச்சனைனா பாஞ்சாலி தன்னுடைய பிரச்சனையை தீர்த்துக்கணும், அதுக்கு கிருஷ்ணன்ட்டு உதவி வேணும்னு கதறது. அப்புறம் கிருஷ்ணன் அங்கிருந்து துவாரகையிலிருந்து புடவையாக அனுப்புகிறான். எவ்வளவு புடவை அது, அந்த அரங்கம் பூரா புடவையால் நிறைஞ்சிருச்சு. அவ்வளவு புடவையை வந்து கிருஷ்ணன் அனுப்பினான்னா அவன் கையால் தானே அனுப்பியிருக்கான், அவன் கை எவ்வளவு வலிக்கும், அதை யோசிச்சு பார்த்தாளா?
இந்த மாதிரி பண்ணிட்டா அதனால் அவளை கொல்றதுக்கு அந்த நடுக்கத்தின்னு அர்ஜுனன் திகைச்சு போய் நிற்கிறான். கிருஷ்ணன் சொல்கிறாரு, அது உண்மைதான், பாஞ்சாலி நீ கொன்னுடலாம், அதுக்கு நியாயமும் இருக்குது. ஆனாமா தர்மசாஸ்திரத்தில் ஒன்று சொல்லுது, ஒரு பெண் தனக்கு மானபங்கம் வரப்போ என்ன வேணால் செஞ்சு காப்பாற்றிக்கலாம்னு சொல்லுது. ஆளை கூட கொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அவ மானத்தை காப்பாற்றிக்க என்ன வேணால் செய்யலாம்னு இருக்கு, அவளுக்கு வேறு வழி இல்லை. அதனால கண்ணன்கிட்ட வந்து கதறி அவனுடைய கை வலிக்க வச்சு தான் அவன் புடவை வாங்கிட்டானா கூட கண்ணனுடைய கையை வலிக்க செஞ்சதுங்கிறது பாவம் அல்ல, ஏன்னா மானத்தை காப்பாற்றிக்கத்தானே அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த வாதம் சிறப்பாக தான் இருக்குது, சரி, ஆனால் அர்ஜுனனை மட்டும் விட மாட்டேன்ட்டு அந்த கத்தியை வந்து கீழே போட்டுறா. மூணாவது கத்தி அர்ஜுனனுக்குங்கிறா. அர்ஜுனனுடைய மனசு பதறுது, இப்படி கண்ணன் கடைக்கண்ணால் பார்த்துக்கிறான். அப்புறம் அது ஏன்னு கேட்குறான். தேரில் வந்து தேரோட்டியாக வச்சுக்கிட்டு இந்த காலை அந்த பக்கம் திருப்பு, அந்த தேர் இந்த பக்கம் திருப்பு, இந்த லகாலம் இப்படி இழு அப்படின்லாம் ஓயாமல் கண்ணனுக்கு இவன் அறிவுறுத்தி, கண்ணன் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பான் அந்த தேரை ஓட்ட. அதுக்குன்னு இவன் என்ன கண்ணனை விட பெரிய ஆளா? கண்ணனை தேரோட்டியாக வச்சுக்கிட்டு இவன் அதில் சாரதியம் பண்ணுறான், இது என்ன அப்படின்லாம் கண்டபடி கத்தி கட்டாயமாக அர்ஜுனனை கொல்ல தான் போகிறேன்னு அவர் தீர்மானமாக சொல்லிடுறார். கிருஷ்ணர் சொல்கிறாரு, குசேலர் கொல்றதுக்கு தப்புன்னு நான் ஒரு நியாயம் சொன்னேன், பாஞ்சாலி கொல்றது தப்புன்னு ஒரு நியாயம் சொன்னேன், பட் அர்ஜுனனுக்கு எந்த நியாயமும் எனக்கு சட்டுன்னு சொல்ல தோணலமா, நீ கொன்னுற வேண்டியதுதான்ற. இவன் மனசு பதறி திகைச்சு போய் நிற்கிறப்போ அவன் கெஞ்சறான், எப்படியாவது என்ன காப்பாத்துனா. அவன் பக்தியினுடைய வலிமையினால எதை வேணா செய்யக்கூடியவன். அப்போ கிருஷ்ணர் சொல்கிறார், அர்ஜுனை கொல்றதுக்கான உன் நியாயம் அத்தனையும் சரிதான், ஆனாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ யோசிச்சு பார்த்துட்டு காரியத்தில் இறங்கு. என்னன்னு கேட்குறா அவ. கிருஷ்ணனும் அர்ஜுனனும் ரொம்ப நண்பர்கள். அர்ஜுனனை நீ கொல்றதுக்கு எல்லா நியாயமும் உனக்கு இருக்குது, நீ கொன்னுட்டேன்னு வெய்யே, தன்னுடைய உற்ற நண்பனை இழந்ததுனால கிருஷ்ணன் ரொம்ப வருத்தப்படுவான். கிருஷ்ணன் மனசு வருத்தப்படுறது உனக்கு சம்மதமா? அதை யோசிச்சு பாருன்னு. ஐயோ என்னுடைய கடவுள் இல்லையா கிருஷ்ணன், அவன் மனசை நான் வருத்தப்பட வைக்கக்கூடாது, ஒழியட்டும் அந்த அர்ஜுனும் பிழைச்சி போட்டோம் அப்படின்னு அந்த கத்தியை தூக்கி வெளியே போட்டான். அப்போ தான் அர்ஜுனனுக்கு தெரிஞ்சுதான், பக்தியால் கூட என்னளவு யார் பக்தி செஞ்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிற கர்வமானது தப்பு அப்படின்னு அர்ஜுனன் புரிஞ்சுக்கிட்டதா ஒரு கதை.
சூப்பர் சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி சார்.
நன்றி நன்றி நன்றி. நல்ல தகவல்கள் பகிர்ந்துக்கிறதுக்கு ஏற்ற வகையில் நல்ல கூர்மையான கேள்விகள் வந்தது. அந்த வகையில் உங்களுடைய கேள்வி ஞானத்துக்கு பாராட்டு. நன்றி.
Thank you, thank you sir.